குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர ஒரு ஹெல்த்தியான ஸ்மூதி இல்லைனா ஹெல்த்தியான ட்ரிங்க் மிக்ஸ். நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்காவோ இல்லைனா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் கொடுக்கலாம். வயிறு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். கோக்கோ பவுடர் ஒன்றுமே யூஸ் பண்ணாமல் வெறும் வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான இன்ஸ்டண்ட்டான ragismoothi தான். கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி சூப்பரான சிம்பிளான ராகி ஸ்மூதியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ஒரு கிண்ணத்தில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இன்றைக்கி ராகி பவுடர் நான் வந்து எடுத்திருக்கேன். இன்ஸ்டன்ட் ராகி பவுடர் தான். இதில் நம்ம இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்குன்னு தோணுச்சா நீங்கள் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி தண்ணி பதத்துக்கு நல்லாவே கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கிண்ணத்தை வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்பூனை வச்சு நல்லாவே கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். டக்குன்னு ராகி வந்து கட்டி பிடிச்சிரும். ஸோ அதனால் கை விடாமல் நல்லாவே கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு கொஞ்சமாக கட்டி பிடிக்க மாதிரி மாறிடும். ஸோ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கண்டினியூஸாக நம்ம வந்து ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா வரும். கட்டி பிடிச்சிச்சு கரிஞ்சிச்சின்னா ragismoothi வந்து அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜை நல்லாவே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா வந்துருச்சு, கொஞ்சம் கெட்டியாக மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். ஸோ இது ஆறுற கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த வாழைப்பழம் இருந்தாலும் சரி, மஞ்சள் இல்லைன்னா பச்சை கலர் எதுனாலும் சரி, வாழைப்பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் அன்றைக்கி நாட்டு சக்கரை வந்து சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நான் அன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பூஸ்ட் வந்து சேர்க்குறேன். உங்ககிட்ட கோக்கோ பவுடர் இல்லைனா ஹார்லிக்ஸ், காம்ப்ளான் இப்படி எந்த healthydrinkmix தான் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு பாலையும் சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லாவே நம்ம மிக்சி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாவே பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம காய்ச்சி ஆற வச்சு எடுத்துருக்க இந்த ராகி மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் வந்து மிக்சி ஜாரில் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அந்த ராகியும் அந்த பனானாவும் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி திக் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். இது கூட மேலே கார்னிஷ்காக உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டா இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி அழகாக குடிச்சிருவாங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ragismoothi ரெடி ஆயிடுச்சு. வெறும் அஞ்சே நிமிஷத்தில் சூப்பர் அண்ட் சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.